கணவன் மனைவி ஒற்றுமைக்கு சீதாதேவியை எப்படி வழிபட வேண்டும்? பங்குனி மாதம் சீதாதேவி பூமியிலிருந்து அவதரித்த இந்த நாள் இவ்வருடம் திங்கட்கிழமை மார்ச் 24ஆம் தேதி வரவிருக்கிறது. பொறுமையின் அடையாளமாக இருக்கும் சீதாதேவி தன் கணவன் ராமபிரானோடு பதிவிரதையாக எப்படி ஒற்றுமையாக இருந்தாரோ அதே போல பெண்களும் தன் கணவனுடன் சண்டை சச்சரவும் இல்லாமல் நீண்ட காலம் ஒற்றுமையுடன் இருக்க அன்றைய நாள் விரதமிருந்து சீதாதேவியை எப்படி வழிபட வேண்டும் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். பொறுமை, அர்ப்பணிப்பு, தியாகம், அடக்கம், தாய்மை அனைத்தையும் கொண்டவள்தான் சீதாதேவி. அன்னை பூமாதேவியின் புதல்வி சீதாதேவி. இவர்களின் அருள் கிடைக்க எல்லா பெண்களும் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். சீதாவின் அருள் இருந்தால் கன்னி பெண்களுக்கு ராமபிரான் போல அழகும் பண்பும் குணமும் நிறைந்த நல்ல கணவன் கிடைக்க வாய்ப்புண்டு. அதே போல கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை இல்லாமல் கருத்து வேறுபாடுகள் இருந்தால் இந்த விரதம் இருந்து வழிபட்டால் புரிதல் உண்டாகி ஒற்றுமை பலப்படும் என்பது ஐதீகம். சீதாதேவி விரதம் இருப்பது எப்படி? சீதாதேவி அவதரித்த இந்த நாளில் சீதாதேவி விரதம் கடைபிடிக்கப்படுகிறது. திருமணமான பெண்கள் கணவனுக்காகவும் கன்னி பெண்கள் நல்ல வரன் அமையவும் இந்நாளில் விரதம் இருக்கப்படுகிறது. காலையிலேயே எழுந்து குளித்து முடித்த பிறகு பூஜை அறையை சுத்தம் செய்ய வேண்டும். சீதா ராமனுடன் ஹனுமனும் லட்சுமணனும் இருக்கும் படத்தை மஞ்சள் தடவி மனையில் வைக்க வேண்டும். படத்திற்கு துளசி மாலை போட வேண்டும். சந்தனத்துடன் பன்னீர் கலந்து பொட்டு வைத்து குங்குமம் வைக்க வேண்டும். சீதாதேவிக்கு நெய்வேத்தியம் படைக்க சர்க்கரை பொங்கல் தயார் செய்து வாழை இலையில் வைக்க வேண்டும். பின் சுண்டல், பானகம், நீர்மோர், இளநீர், பாயாசம், தயிர் சாதம், பால், பழங்கள் போன்றவற்றை வைக்கலாம். நம்மால் என்ன முடியுமோ அதை தயார் செய்து வைத்தால் போதும். பின்னர் பூஜை அறையில் 2 குத்துவிளக்குகளை வைத்து அதில் நல்லெண்ணெய் அல்லது நெய் விட்டு தீபமேற்ற வேண்டும். சீதாதேவியின் சகஸ்ரநாமம் சொல்லி மலர்களால் 108 முறை அர்ச்சனை செய்ய வேண்டும். பின்னர் சீதாராமன் கதையை வாசிக்க வேண்டும். ஸ்ரீராம ஜெயம் என்னும் மந்திரத்தை 108 முறை எழுதலாம். மாலையில் ஹனுமன் கோவிலுக்கு சென்று அனுமரை வழிபடலாம். ராமர் கோவிலுக்கு சென்று ராமரையும் சீதையையும் வழிபட்டு வர வேண்டும். அவர்களுக்கு துளசி மாலை சாற்றி வேண்டுதல் வையுங்கள். கோவிலில் மகா அபிஷேகம் பார்த்து தரிசிக்க வேண்டும். கோவிலில் சீதாராம கதையை சொல்வார்கள். அதையும் நீங்கள் கேட்டு ரசிக்கலாம். இப்படி அன்றைய தினத்தை சீதாதேவி வழிபாடு செய்து விரதத்தை கடைபிடிப்பவர்களுக்கு தன் மனதுக்கு ஏற்றவாறு நல்ல கணவனும் கட்டிய கணவன் மனம் மாறி தன் மனதுக்கு பிடித்தபடியும் கிடைப்பார்கள் என்பது பக்தர்களுடைய நம்பிக்கை. முழுமையாக விரதம் இருக்க முடியாதவர்கள் நீராகாரங்கள் மட்டும் எடுத்துக்கொண்டு விரதத்தை கடைபிடிக்கலாம்.